எல்லோருக்கும் வணக்கம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். குரூப் 4 அநேகமாக மேல ஜூனில் வந்து எக்ஸாம் வேறு இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அதை பொது அறிவு பகுதியில் 6ஆம் வகுப்பு அறிவியல் பகுதியிலேருந்து வினாவிடைன்னு வந்து நம்ம பார்க்கலாம். கொடுக்குற வினாவிடைகளில் ஏதாவது ஆன்சர் வந்து தவறுதலாக இருந்தால் சுட்டி காட்டுங்க. அதை வந்து எல்லாருக்கும் திருத்தும் போது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க நம்ம வந்து இப்போ வினாவிடைக்கு போகலாம். மொதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, டென்னிஸ் ஹாக்கி மட்டை செய்ய பயன்படும் மரம் எது அப்படின்னா மல்பர். டென்னிஸ் ஹாக்கி மட்டை செய்ய பயன்படும் மரத்தின் பெயர் வந்து மல்பர். கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படும் மரம் எது அப்படின்னா வில்லோ. கிரிக்கெட் மட்டை செய்ய பயன்படும் மரத்தின் பெயர் வந்து வில்லோ. அடுத்த கொஸ்டின், மிகவும் அகன்ற தண்டு பகுதி கொண்ட மரம் எது? மிகவும் அகன்ற தண்டு பகுதி கொண்ட மரம் எது அப்படின்னா போபாப். அடுத்து, பல மரங்களில் நீண்ட காலம் விளைச்சல் தரும் மரம் எது அப்படின்னா ஆரஞ்சு மரம். பல மரங்களில் நீண்ட காலம் விளைச்சல் தரும் மரம் எது அப்படின்னா ஆரஞ்சு மரம். அடுத்து, மிகப்பெரிய பூக்கும் தாவரம் எது அப்படின்னா ராப்லேசியா. மிகப்பெரிய பூக்கும் தாவரம் எதுன்னா ராப்லேசியா. அடுத்து, தீப்பற்றாத மரம் எது அப்படின்னா ரெட்வுட்டு. தீப்பற்றாத மரம் எதுன்னா ரெட்வுட், அதாவது செம்மரம். அடுத்து, பபுள்கம் இதன் தமிழாக்கம் என்ன அப்படின்னா குதப்பும் மிட்டாய். பபுள்கம் இதன் தமிழாக்கம் வந்து குதப்பும் மிட்டாய். அடுத்து, சர்க்கரை வெல்லத்தில் உள்ள சத்து பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சர்க்கரை மற்றும் வெல்லத்தில் உள்ள சத்து பொருட்கள் வந்து கார்போஹைட்ரேட், இரும்பு சத்து. கார்போஹைட்ரேட் மற்றும் இரும்பு சத்து. அடுத்து, புரதம் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை? புரதங்கள் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை அப்படின்னா பருப்பு வகைகள், பட்டாணி, மொச்சை, சோயா பீன்ஸு. அடுத்த கொஸ்டின், கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ள உணவுப் பொருட்கள் எவை? கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ள உணவுப் பொருட்களின் பெயர்கள் என்ன அப்படின்னா அரிசி, கோதுமை, கேழ்விறகு, கம்பு, சோளம், மக்காச்சோளம், பார்லி, திணை. கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ள உணவுப் பொருட்களின் பெயர் வந்து அரிசி, கோதுமை, கேழ்வரகு, கம்பு, சோளம், மக்காச்சோளம், பார்லி மற்றும் திணை.
அடுத்து சரிவிகித உணவு என்பது என்ன? சரிவிகித உணவு என்பது என்ன? ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் சரியான அளவில் கிடைக்கச் செய்யும் உணவின் பெயர் தான் சரிவிகித உணவு. சரிவிகித உணவின் பெயர் என்பது என்ன அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் சரியான அளவில் கிடைக்கச் செய்யும் உணவு சரிவிகித உணவு. அடுத்து புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது அப்படின்னா 1 முதல் 5 வரை குழந்தைகளுக்கு ஏற்படும் நோயின் பெயர் வந்து குவாசியோக்கர். இன்னொரு புரதச்சத்தால் ஏற்படும் இன்னொரு நோயின் பெயர் வந்து மராஸ்பஸ். அடுத்து மாலைக்கண் நோய் எதன் குறைபாடால் உண்டாகிறது? மாலைக்கண் நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறதுனா வைட்டமின் ஏ. அடுத்து பெரிபெரி நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது அப்படின்னா வைட்டமின் B1. Beriberi நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறதுனா வைட்டமின் B1. Scurvy நோய் எதன் குறைபாடால் உண்டாகிறதுனா வைட்டமின் சி. ஸ்கர்வி நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது அப்படின்னா வைட்டமின் சி. அடுத்து ரிக்கட்ஸ் நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறது அப்படின்னா வைட்டமின் டி. ரிக்கட்ஸ் நோய் எதன் குறைபாட்டால் உண்டாகிறதுனா வைட்டமின் டி. அடுத்து இரத்த சோகை எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? இரத்த சோகை எதன் குறைபாட்டால் உண்டாகிறது அப்படின்னா இரும்பு சத்து. அடுத்து உணவூட்டத்தின் நிலைகள் என்னெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உணவூட்டத்தின் நிலைகள் என்ன அப்படின்னா உணவு உட்கொள்ளுதல், செரித்தல், உட்கிரகித்தல், தன்மயமாதல். உணவு ஊட்டத்தின் நிலைகள் என்னெல்லாம் அப்படின்னா உணவு உட்கொள்ளுதல், செரித்தல், உட்கிரகித்தல், தன்மயமாதல். அடுத்து யூக்ளினா எந்த வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு? யூக்ளினா எந்த வகை உணவு முறைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா தற்சார்பு உணவு ஊட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு. அதாவது ஒளிச்சேர்க்கை மூலமாக உணவை தாமே தயாரித்து கொள்கிறது. அடுத்து கஸ்கியூட்டா தாவரம் எவ்வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா ஒட்டுண்ணி ஊட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு. கஸ்கியூட்டா தாவரம் வந்து எவ்வகை உணவூட்ட முறைக்கு எடுத்துக்காட்டுனா ஒட்டுண்ணி ஊட்ட முறைக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பூச்சி உண்ணும் தாவரங்கள் எவை அப்படின்னா நெப்பந்தஸ், டிரோசீரா, யூட்ரிகுலோரியா இவை அனைத்தும் என்னென்னா நைட்ரஜன் சத்து குறைந்த மண்ணில் வளர்வதால் இந்த சத்தினை பெறுவதற்காக பூச்சிகளை பிடித்து கொன்று அவற்றிலிருந்து நைட்ரஜனை பெறுகிறது. பூச்சி உண்ணும் தாவரங்கள் எவைனா நெப்பந்தஸ், டிரோசீரா, யூட்ரிக்ளோரியா. உடலின் அடிப்படை கட்டமைப்பு எதுனா செல். உடலின் அடிப்படை கட்டமைப்பு வந்து செல்.
செல் என்னும் சொல் பிறக்க காரணமாக சொல்லுலா என்ற சொல் எம்மொழி சொல்லிலிருந்து வந்தது. அதன் பொருள் என்ன? செல் என்னும் சொல் வந்து பிறக்க காரணமான சொல்லுலா என்ற சொல் வந்து எம்மொழி சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. அதன் பொருள் என்ன அப்படின்னா கேட்டிருக்காங்க. அடுத்து சொல்லுலா என்ற சொல் வந்து லத்தீன் மொழி சொல்லிருந்து வந்தது. அதன் பொருள் வந்து ஒரு சிறிய அறை என்று பொருள். அடுத்த கொஸ்டின், செல்லினை கண்டறிந்தவர் யார்? எந்த வருடம்? செல்லினை கண்டறிந்தவர் வந்து ராபர்ட் ஹூக், வருடம் 1665. செல்லினை கண்டறிந்தவர் ராபர்ட் ஹூக், வருடம் வந்து 1665. அடுத்து செல்லுக்கு உள்ளே நடைபெறும் செயல்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? செல்லுக்கு உள்ளே நடைபெறும் செயல்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் ராபர்ட் பிரவுன். செல்லின் உட்கருவை இவர் கண்டறிந்தார். செல்லுக்கு உள்ளே நடைபெறும் செயல்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் வந்து ராபர்ட் பிரவுன். அடுத்து செல்லின காவலாளி என அழைக்கப்படும் செல் எது? செல்லின காவலாளி என அழைக்கப்படும் செல் எது அப்படின்னா லைசோசோம்கள் மற்றும் பிளாஸ்மா படலம். லைசோசோம்கள் மற்றும் பிளாஸ்மா படலம் வந்து செல்லின் காவலாளி. அடுத்து புரோகேரியாட்டிக் செல் என்பது என்ன? புரோகேரியாட்டிக் செல் என்பது என்ன? அதாவது சவ்வினால் சூழப்பட்ட நுண்ணுறுப்புகள் இல்லாத தெளிவற்ற உட்கரு மட்டுமே கொண்ட செல்லின் பெயர் தான் வந்து புரோகேரியாட்டிக். இவ்வகை உயிரினங்கள் வந்து 5 வகையான உலக வகைப்பாட்டில் முனிரா பிரிவில் வந்து இடம்பெறுகின்றன. எடுத்துக்காட்டு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வைரஸ் மற்றும் பாக்டீரியா. புரோகேரியாட்டிக் செல்லின் எடுத்துக்காட்டு வந்து வைரஸ் மற்றும் பாக்டீரியா. அடுத்து யூகேரியாட்டிக் செல் என்றால் என்ன? யூகேரியாட்டிக் செல் என்றால் என்ன? செல்லின் வெளிச்சுவர், உட்கரு உட்பட நுண் உறுப்புகள் அனைத்தும் கொண்ட முழுமையான செல் வந்து யூகேரியாட்டிக் செல் எனப்படும். மேலும் இவ்வகை உயிரினங்கள் வந்து 5 உலக வகைப்பாட்டில் புரோடிஸ்டா பிரிவில் வந்து இடம்பெறுகிறது. எடுத்துக்காட்டு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அமீபா, பாரமீசியம், பிளாஸ்மோடியம், இன்னொன்று யூக்ளினா. அமீபா, பாரமீசியம், பிளாஸ்மோடியம் மற்றும் யூக்ளினா இதெல்லாம் வந்து யூகேரியாட்டிக் செல்லின் எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின், புரோட்டோபிளாசம் என்பதன் பொருள் என்ன? புரோட்டோபிளாசம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா புரோட்டோ அப்படின்னா முதன்மை, பிளாஸ்மா என்றால் கூழ் என்று பொருள். அடுத்த கொஸ்டின், புரோட்டோபிளாசத்திற்கு பெயரிட்டவர் யார்? புரோட்டோபிளாசத்திற்கு பெயரிட்டவர் வந்து ஜேஇ பர்கிஞ்சி. புரோட்டோபிளாசத்திற்கு பெயரிட்டவர் ஜேஇ பர்கஞ்சி. அடுத்து புரோட்டோபிளாசம் என்பது எதை உள்ளடக்கியது அப்படின்னா சைட்டோபிளாசம் மற்றும் செல்லின் உட்கரு.
புரோட்டோபிளாசம் என்பது எதை உள்ளடக்கியதுன்னா சைட்டோபிளாசம் மற்றும் செல்லின் உட்கரு. அடுத்து செல்லுக்கு வடிவம் கொடுப்பது எது அப்படின்னா பிளாஸ்மா படலம். செல்லுக்கு வடிவம் கொடுப்பது வந்து பிளாஸ்மா படலம். அடுத்து பிளாஸ்மா படலத்திற்கு உள்ளே இருக்கும் திரவத்தின் பெயர் என்ன? பிளாஸ்மா படலத்திற்கு உள்ளே இருக்கும் திரவத்தின் பெயர் வந்து புரோட்டோபிளாசம். அடுத்து செல் சுவர் எதனால் ஆனது? செல் சுவர் வந்து எதனால் ஆனது அப்படின்னா செல்லுலோஸ். அடுத்து செல் சுவரின் பணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செல் சுவரின் பணி வந்து செல்லுக்கு வடிவத்தை தருவது மற்றும் செல் உள் உறுப்புகளை பாதுகாப்பது. செல்லுக்கு வடிவத்தை தருவது மற்றும் செல்லில் உள்ள உள் உறுப்புகளை பாதுகாப்பது செல் சுவரின் பணிகளாகும். அடுத்து சைட்டோபிளாசம் எங்கு உள்ளது? சைட்டோபிளாசம் வந்து பிளாஸ்மா படலத்திற்கும் உட்கருவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ளது. சைட்டோபிளாசம் வந்து பிளாஸ்மா படலத்திற்கும் உட்கருவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ளது. சைட்டோபிளாசம் என்பது உட்கரு நீங்களாக புரோட்டோபிளாசம் ஆகும். தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். குரூப் 1, 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதே சயின்ஸ் அறிவியல் பகுதியிலேருந்து 6ஆம் வகுப்பு அறிவியல் பகுதியிலேருந்து வினா விடை வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். Thank you.